Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. தமிழில் யூனிட் செவனில் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தலைப்பு பார்த்துட்டு இருக்கோம். இதில் already maximum ninety nine percentage வந்து டாபிக் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதுக்கப்புறம் பாருங்க, முடியரசன், தமிழ் ஒலி, உருத்திரங்கண்ணனார், கி. வ. ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். இது மட்டும்தான் இருக்கு. மேக்சிமம் ஒரு ஒன் வீக் டென் டேஸில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். நீங்கள் கண்டினியூஸாக வந்து போர்ஷனை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வாங்க. தமிழ் தமிழுக்கு உங்களுக்கு பிடிஎஃபோட கொடுத்தாச்சு, கரண்ட் அஃபேர்ஸுக்கும் பிடிஎஃப் கொடுத்தாச்சு, ஜிகேவுக்கும் மேக்ஸுக்கும் மட்டும் நீங்கள் உங்களோட ஓன் ஹேண்ட் ரிட்டன் நோட்ஸ் வந்து எடுத்துக்கிறணும். சரி, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்துக்கு வந்து ரெண்டு செய்யுள் பகுதி இருக்கு. இவருக்கு வந்து பாடப்பகுதி கிடையாது. நம்மளோட பாட புத்தகத்துல ரெண்டுமே செய்யுள் பகுதி தான். ஒன்று வந்து நியூ புக்லேயும் ஒன்று வந்து ஓல்டு புக்லேயும் இருக்கு. பாருங்க, நியூ புக்ல வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிற தலைப்புல சிக்ஸ்த்து நியூ புக்ல ஒரு தலைப்பு இருக்கும். இந்த தலைப்பை நான் இப்போ எடுக்க போறது இல்லை, ஏன்னா ஆல்ரெடி இது நான் உங்களுக்கு எடுத்து நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட்ல ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கான வீடியோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் பிடிஎஃபோட லிங்க் இருக்கும், ரெண்டாவது வீடியோவோட லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல உங்களுக்கு தெளிவான எக்ஸ்பிளனேஷன் ப்ளஸ் இதுக்கு புக் பேக் பின்னாடி எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, அதுக்கும் நான் வந்து விளக்கம் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பேன், நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எடுத்ததவே திரும்ப திரும்ப எடுக்கிறது வந்து உங்களுக்கு தான் டைம் வேஸ்ட் ஆகும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் இந்த செய்யுள் பகுதி ஃபுல்லாகவே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் இருக்கிற பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சம்மந்தப்பட்ட ஒரு செய்யுள் பகுதி தான். பாருங்க, இது ஓல்டு புக் தலைப்பு, செய்யும் தொழிலே தெய்வம். ஓல்டு புக் எல்லாத்துலேயுமே நியூ புக் அளவுக்கு பெருசாக கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது நிறைய இதுக்கு வந்து பொருளே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி புது கவிஞர்களுக்கெல்லாம் டைரக்டா செய்யுள் பகுதியும் அதுக்கான கீழே வந்து நூல்வெளியோ இல்லை ஆசிரியர் குறிப்போ மட்டும் இருக்கும். அதனால நீங்க ஈஸியா படிச்சிடலாம். பாருங்க, செய்யும் தொழிலே தெய்வம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. இதுல உங்களுக்கு உங்களுக்கு தனியா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஈஸியாவே புரியும்னு நினைக்கிறேன். நம்ம செய்யற தொழில் தான் எந்த அது எந்த தொழிலா இருந்தாலும் அதுதான் நமக்கு தெய்வம். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நடத்துறதுக்கு நம்ம குடும்பத்தை நம்மளுக்கு சாப்பாடு போடுறது அந்த தொழில் தான். அதனால செய்யும் தொழில் தான் தெய்வம். அந்த திறமை தான் நமது செல்வம். அதை செய்யறதுக்கான திறமை நம்ம கிட்ட இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு செல்வம், சொத்து. கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமை தான் நமக்கு பதவி. அதை செய்யறதுக்கு நம்மளுக்கு உறுதுணையா இருக்கிற உறுப்புகள் என்னது? கையும் காலும். அதுதான் நம்மளுக்கு வந்து, நம்மளுக்கு யார் எனக்கு உதவி செய்வா, நான் இந்த யாருமே எனக்கு சப்போர்ட் இல்லை அப்படிலாம் புலம்புவோம் இல்லையா, நம்மளோட கையும் காலும் தான் அதுக்கு உதவி. நம்ம செய்யற கடமை தான் நம்மளோட. நீ என்ன பதவியில இருக்குன்னு கேட்டா, நீ என்ன தொழில் பண்றியோ அதுதான் உன்னோட பதவி.
இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் பேராகிராஃபுக்கான விளக்கம். ரெண்டாவது பாருங்க. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குலம் ஆணம் உண்டு, வருங்காலம் உண்டு அதை நம்பிடுவோம். அப்ப அந்த காலத்துல விவசாயத்துக்கு தானே அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு, ஒரு பயிரை நீங்க வளர்க்குறீங்கன்னா அது என்னைக்குனாலும் கண்டிப்பா உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஏன்னா மனிதர்களோட உயிரை காக்குறது எதுன்னு கேட்டா நம்ம எதை எதையோ சொல்லுவோம். ஆனா பேசிக் உணவு தான். எல்லாருமே கஷ்டப்படுறது அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தான். பசியை வந்து அதனாலதான் ஒரு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க, பசி பிணி அப்படின்னு. ஏன்னா நம்ம அது ஈஸியா வந்து சால்வ் ஆயிடுறதுனால, ஏதோ ஒண்ணு சாப்பிட்ட உடனே அது அடங்கிறதுனால அதை ஒரு நோய்மை நம்ம கருதுறது கிடையாது. ஆனா அதுவும் ஒரு நோய் தான். என் திரும்ப திரும்ப எல்லாருக்கும் பசி எடுத்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அதுக்கு மருந்து அப்ப என்னது? உணவு. அந்த உணவை வந்து உருவாக்குறதும் ஒரு பெரிய கடமை தான். அதுக்கு வெயில் வந்து நம்மளுக்கு துணையா இருக்கும். இந்த வேர்வைகள் எல்லாமே விதையா அதுக்கு வந்து மாறும்னு சொல்றாரு. நம்மளுக்குன்னு ஒரு காலம் வரும், அன்னைக்கு நம்ம வந்து தலை நிமிர்ந்து நிப்போம் அப்படின்றத நீங்க நம்பி நீங்க வந்து நிலத்துல பாடுபட்டீங்கன்னா அது வந்து கண்டிப்பா உங்களோட குலம் வர்ற காலம், உங்களுக்கு அடுத்து வர்ற சந்ததி எல்லாத்தையுமே அது காப்பாத்தும் அப்படிங்கிறத இந்த பாராகிராஃப்ல சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க. காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். எந்த காயும் காயா மாறிடுச்சுன்னா அது என்னைக்கோ ஒரு நாள் கனியா மாறிதான் ஆகணும். அது ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு க- ஒண்ணு ஒரு வாரத்துல ஆகும், ஒண்ணு பத்து நாள்ல ஆகும், ஒண்ணு ஒரு மாசம், ஒரு மூணு மாசம் கூட ஆகும் கனி ஆகும். ஆனா காயான பிறகு கனி ஆகாம போகவே போகாது. அதத்தான் அவர் சொல்றாரு. அது மாதிரி நீங்க இன்னைக்கு உங்களுக்கு கனவுன்னு ஒண்ணு உருவாயிருச்சு இல்லையா, அது கண்டிப்பா ஒரு நாள் நனவாகும். ஏன் அப்படின்னா அந்த கனவவே நம்ம ரிப்பீட்டடா நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அதுக்கான முயற்சிகளை பண்ண ஆரம்பிப்போம். நம்ம கனவு, நம்ம திங்க் பண்ற விஷயங்களை பத்தி பாக்குற இடத்துல எல்லாம் யோசிக்க ஆரம்பிப்போம். கண்டிப்பா அப்போ ஒரு நாள் அது நடக்கும். என்ன கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க கனவு நிறைவேறதுக்கு நாட்கள் வந்து கூட குறைய ஆகலாமே தவிர கண்டிப்பா ஒரு நாள் கனியாகிற மாதிரி நம்மளோட கனவும் நனவாகும். காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும். இப்ப காயோ கனியோ என்ன ஆகுது? கனியானதுக்கு அப்புறம் இல்ல சம்டைம்ஸ் காயாவே ஒரு விலைக்கு போகுது இல்லையா? அந்த ஒ- ஒரு உணவாவோ ஒரு விலையாவோ மாறுதுல, அது மாதிரி நம்மளோட நினைவும் கனவும் நினைவும் என்ன ஆகுது? நிலையானதா மாறும். அதுக்கு ஒரு பலன் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம்.
பாருங்க, கடைசி லைன் ரொம்ப முக்கியமானது. உடம்பே வாடுது, எனக்கு வந்து சரியான சாப்பாடு இல்லை, நல்ல என்னோட லைஃப்பை நடத்துறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகளே இல்லை, அதனால உடல் வாடுதுன்னா கூட பசி மீறினாலும் தாங்க முடியாத பசியே வந்து என்னால பசியில நான் அந்த தப்பை பண்ணிட்டேன், என் குடும்பத்துக்காக இந்த தப்பை நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லாம பசியே மீறி நம்மளை தாண்டி நம்மளை வந்து அடக்க முடியாத பசி இருந்தா கூட வழி மாறிடாமல் வாழ்ந்துடுவோம். தப்பான வழியில போகாம அப்பையும் நம்ம அறத்தை கடைபிடிச்சு வாழணும் அப்படிங்கறதான் இந்த பாடலோட கருத்து. அதாவது தலைப்பே என்ன கொடுத்திருந்தாங்க? செய்யும் தொழிலே தெய்வம். அந்த தொழில்ல இருந்து ஆரம்பிக்கிறார். நீ வந்து விவசாயத்தை ஒரு கம்மியா நினைக்காத, அதுதான் வந்து இந்த உலகத்துக்கே சாப்பாடு போடுற ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதனால துணிஞ்சு நம்பிக்கையா அதை பாடுபடு, ஒரு நாளைக்கு அது வந்து உனக்கு வந்து நல்ல நிலையில உன்னை வச்சிருக்கும். சரி, ஒருவேளை வைக்கலையா, அதுக்காக தப்பான வழியில போயிடாத, எப்பயுமே நீ அற வழியில நடந்துகிட்டே இருந்தா அதுக்கான பலன் கிடைக்கும். இவ்வளவுதான் இந்த மொத்த பாடலோட செய்யுளோட மையக்கருத்து. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். ரொம்ப சின்ன தலைப்பு தான். நீங்க ஒரு வாட்டி வீடியோ பார்த்துட்டு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிக்கணும்னா பத்து நிமிஷம் போதும் இந்த தலைப்பு கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஆசிரியர் குறிப்பு: மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எளிய தமிழில் அனைவரும் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர். இது ரொம்ப முக்கியமானது, திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா கேட்கறது தான் இது. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இது வரைக்கும் நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின் எடுத்தீங்கன்னா அதுல அஞ்சு கொஸ்டின்ல இந்த கொஸ்டின் மட்டும் இருக்கும். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்னு கேட்பாங்க, இல்ல க மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்பாங்க. அடுத்தது திரையிசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல் வழி பரவலாக்கியவர். பாருங்க, மெயினா உழைக்கும் மக்களுக்காக பாடல்கள் நிறைய எழுதியிருக்காரு. பொது உடைமை சிந்தனை, பொது உடைமைனா எல்லாம் எல்லாருக்கும் அப்படின்ற ஒரு பொது உடைமை கருத்துக்கள் வந்து இருக்கிற மாதிரி பாடல்கள் அதிகமா பாடி மக்கள் மனைய மனதுல வந்து பதிய வைத்தவர். பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்தவர். பாருங்க, பட்டுக்கோட்டைனா பட்டுக்கோட்டையே இல்ல, அதுல இருக்கிற செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிறது தான் இவரோட ஊர் பேரு. இவர் வாழ்ந்த காலம் பதிமூணு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முதல் எட்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது வரை. பாருங்க, லேட்டஸ்டா தான், சுதந்திரத்துக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு அப்புறம். பாருங்க, முப்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் தான் இவர் வாழ்ந்திருக்கார். வெறும் இருபத்தொன்பது வருஷம் தான் வாழ்ந்திருக்கார். ரொம்ப வயதுல கம்மியான, அப்ப எவ்வளவு கம்மியான வயசுலயே எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்காரு பாருங்க.
இவ்வளோதான் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பத்தி. ஆல்ரெடி இவரை பத்தின இன்னொரு குறிப்பு வேணும்னா இந்த பிடிஎஃப்ல நான் சொன்னேன் இல்லையா, புது புக்கு, அதுலேயுமே இவரை பத்தின குறிப்பு இருக்கும். அதை நீங்க படிப்பீங்க. அதை வந்து நான் ஆல்ரெடி அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த குறிப்பு இந்த குறிப்பு எல்லாமே ரொம்ப முக்கியம், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த இதுலேயும் பாருங்க, அதே தான் எளிய ச தமிழ் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். திரை இசை பாடல்கள் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர், மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெற்றவர். அப்ப இவருக்கு மூணே தான். பிறந்தது, ஊர் பேரு, மக்கள் கவிஞர். இவர் வந்து சினிமாவும் எழுதியிருக்காரு, சினிமா பாடல்களும் உழைப்பாளிகளை வந்து மையமா வச்சு எழுதுவார். இவ்வளவுதான் இவர் பத்தின பாயிண்ட்ஸ். பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் இதோட முடிஞ்சது. இந்த ரெண்டு செய்யுள் பகுதியை மட்டும் நீங்க கம்ப்ளீட் பண்றீங்கன்னா அவருக்கு வந்து ஃபுல்லாவே முடிஞ்சிரும். திரும்ப அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.